திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள், எஸ் சி அசோகன் அவர்கள், டைரக்டர் ஏசி திருலோகச்சந்தர்கள், இவங்க மூணு பேர் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க. இவங்க மனசில் என்ன இருந்துச்சுன்னா, எப்படியாவது புரட்சி தலைவரை ஏவிஎம்ல நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஆசை இவங்க மூணு பேர்த்துக்குமே இருந்தது. அதுவும் தனது க்ளோஸான புரட்சி தலைவரை ஏவிஎம் பேனரில் நடிக்க வைக்கிறதுல அசோகன் அவர்கள் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருந்தார். இவங்க மூணு பேரும் சந்திக்கும் போதெல்லாம் புரட்சி தலைவருக்கான எந்த மாதிரி கதை இருக்கலாம் அப்படிங்கிற போதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க நிறையா டைமில். இதில் ஒரு பிரச்சனை என்னட்டா, எப்பொழுதுமே ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் புதுமுகங்களை அறிமுகம் வச்சு அவங்கள பயங்கரமாக ஹிட் ஆக்கியிருக்கிறாங்க. ஆனால் புரட்சி தலைவர் அவர்கள் மாபெரும் நட்சத்திரம், மிகப்பெரிய நட்சத்திரம், அவர் நம்ம படத்தில் நடிப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இவருக்கு இருந்தது. அதுக்கு மேலே தனது தந்தை திரு ஏவி மெய்யப்ப செட்டியார் என்ன சொல்லுவார், ஓகே சொல்லுவாரா அப்படிங்கிற டவுட்டு இவருக்கு இருந்தது. சிறப்பான விஷயம் என்ன தெரியுங்களா, புரட்சி தலைவருடைய வாழ்வீச்சுக்கு திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள் அடிமை. அந்த அளவுக்கு அவர் வாழ்வீச்சை ரசித்து பார்ப்பார். ஆக புரட்சி தலைவர் ஏவிஎம் பேனரில் நடிக்க சம்மதிப்பாரா, அவருடைய தந்தை இதுக்கு என்ன சொல்லுவார் அப்படிங்கிறத முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. விஜயாவாகினி நிறுவனம் நாகர் செட்டியார் அவர்கள் தயாரிப்பில் உருவான எங்கள் வீட்டு பிள்ளை ரிலீஸ் ஆகி சுமார் லட்சக்கணக்கில் வசூலை அள்ளி குவிக்குது. திரு ஏவிஎம் சரவணன் நினைக்கிறார், இனி லேட் பண்ண வேணான்ட்டு தனது தந்தை திரு ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களை சந்தித்து விஷயத்தை சொல்கிறாரு. புரட்சி தலைவர் வச்சு நம்ம ஒரு படம் தயாரிக்கலாம் ஏவிஎம் பேனரில் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அவர் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு ஓகே, மக்கள் தலைவரை சம்மதிப்பாருன்னா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவர் ரொம்ப ஹாப்பி ஆகிடுறாரு. அப்பா ஓகே சொல்லிட்டார், அப்பச்சி ஓகே சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. நேராக ஏவிஎம் சரவணன் என்ன செய்கிறாரு, ராமாவரம் தோட்டத்தில் புரட்சி தலைவரை சந்தித்து அந்த விஷயத்தை சொல்கிறாரு. புரட்சி தலைவருக்கு ஏவிஎம் பேனரில் நடிக்கணும் ஒரு ஆசை இருந்தது. உடனே ஓகே நான் நடிக்கிறேன்ட்டார். படம் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாங்கிற முடிவில் இருக்கிறாங்க. அந்த டைமில் சத்யா மியூஸ் ஆர்எம் வீரப்பன் தயாரிப்பில் உருவான நான் ஆணையிட்டால் படத்துக்கு ஃபுல் கால்ஷீட் கொடுத்துருந்தார். ஆனால் இவங்க கேட்டதுனால ஆர்எம் வீரப்பன் அவர்கள் அந்த மொத்த கால் ஷீட்டையும் ஏவி நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி படத்திற்கான பூஜை போடுறாங்க. ஏவிஎம் பேனரில் புரட்சித் தலைவர் நடிக்கிறத திரு ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் மிக பெருமையாக நினைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ரிலீஸ் ஆன இந்த படம் மெகா ஹிட்டான படமாக அமையுது.
புரட்சி தலைவர் சரோஜா தேவி, அசோகன், நாகேஷ், மனோரமா ஆகியோர் நடித்த அன்பேவா திரைப்படம் செம்ம ஹிட்டு, வசூல் சாதனை அள்ளி குவிக்குது. இந்த படமே புது லெவலில் வேறு ஸ்டைலில் இருக்கும். சும்மா ஜனரஞ்சமான படங்கிறதுனால படம் முழுக்க முழுக்க சிம்லாவில் எடுக்கிற மாதிரி தான் கதை அமைப்பு. ஆனால் சிம்லாவில் அஞ்சு நாள் தான் ஷூட் பண்ணுறாங்க. அதுவும் சிம்லாவிலேருந்து எட்டாயிரத்தி அறநூறு அடி உயரம் கொண்ட ஒரு சிகரம், அந்த சிகரத்தில் தான் ஷூட் பண்ணுறாங்க. சாதாரணமாக அங்கே வந்து கவர்னர் தான் தன்னுடைய காரில் போக முடியும், மற்றவங்களுக்கெல்லாம் not allowed. ஆனால் ஒரு விருந்தில் கவர்னரோட புரட்சித் தலைவர் சந்திக்கும் பொழுது அந்த அனுமதியை புரட்சித் தலைவருக்கு வழங்குறாரு. அவர் மட்டும் அப்போ அந்த அனுமதி வழங்கலைன்னா அந்த சிம்லாவினுடைய கண்கொள்ளா காட்சியான அந்த பனி சிகரங்களை நாம் பார்த்துருக்கவே வாய்ப்பில்லை. அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான அந்த இடம். அங்கே என்ன படத்துங்க எடுத்தார்? புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகின்றது. ஓ ஓ லா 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 ஓ லா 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 லா. இந்த பாட்டு எடுக்கிறாங்க. ஷூட் முடித்து காரில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி புரட்சி தலைவர் காரு, பின்னாடி டைரக்டர் கார்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. உடனே புரட்சி தலைவர் சொல்கிறாரு, அடாடா வெயில் பிரமாதமாக அடிச்சுக்கிட்டு இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு காட்சி எடுக்கலாமே, பின்னாடி வர டைரக்டர் சொல்லி காரை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. கூடவே அந்த சினிமா எடுக்கிற யூனிட்டோட பத்திரிகையாளர் சாவி அவர்களும் வர்றாரு. அவர் புரட்சி தலைவர் பற்றி கேட்குறாரு, ஏங்க காலையிலேருந்து ஆடி ஓடி பாடி ஓய்வு இல்லாமல் நடிச்சுக்கிட்டே இருந்தீங்களே, உங்களுக்கு டயர்டாக ஆகாதா, களைப்பாகவே இருக்காதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தலைவர் சொல்கிறாரு, எனக்கு உழைப்பில் தான் உற்சாகமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி ஒரு வியக்கிறாரு. ம் அப்புறம் இந்த காட்சி மால் சிகரத்துலேயும் ஷூட் நடக்குது. திபெத்திய சிறுவர்களோட புரட்சி தலைவர் ஆடி பாடுற இந்த பாடல் காட்சியும் அங்கே எடுக்கிறாங்க.
பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே, பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே, நல்லவரெல்லாம் நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்ற ஆசையில் துடிக்கின்றது, என்ற ஆசையில் துடிக்கின்றது. ஓ லா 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 ஓ.
இந்த பாடல் காட்சி எடுத்த உடனே புரட்சி தலைவர் காந்தி சிலையை பார்த்து கும்பிடுவார். அப்போ சாயி அவர்கள் கேட்பார் புரட்சி தலைவர்கிட்ட, ஏங்க உங்களுக்கு காந்தி ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு. என்னங்க இப்படி கேட்டீங்க? காந்தி அவர்கள் மீது எனக்கு மிகுந்த பக்தி உண்டு. பூஜை அறையில் எங்கள் அம்மாவுக்கு பக்கத்தில் காந்தி அவர்களை வச்சு நான் இன்னமும் வணங்கிட்டு தான் இருக்கிறேன். நேர்மையான அவரது அரசியல் எனக்கு எப்பவுமே பிடிக்கும் அப்படின்னு புரட்சி தலைவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே பத்திரிகையாளர் சாவி அவர்கள் பிரமிச்சு போகிறாரு. அன்பேவா படத்தினுடைய கதை என்னென்னா, கம் செப்டம்பர் ஆங்கில படத்தினுடைய தழுவல் தான் அன்பேவா. இந்த படத்தில் ஒரு பாடல் காட்சி உங்களுக்கே தெரியுமே. நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். பாடல் காட்சி ஜனங்க நடமாட்டம் இல்லாத ஒரு மலை அடிவாரம், இரநூறு அடி பள்ளம், மைசூர் ரோட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சும்மா திமு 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 திமுன்னு ஆதிவாசிங்க எல்லாம் வந்துடுறாங்க. பார்த்துட்டு மக்கள் திலகம் புரட்சி திலகம் புரட்சி திலகம் ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. அப்போ தான் ஏபி நினைக்குது, புரட்சி தலைவருக்கு மக்கள் திலகங்கிற பேர் கொடுத்தது, பட்டம் கொடுத்தது ரொம்ப ரொம்ப பொருத்தம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அன்பேவா படப்பிடிப்பு சிம்லாவிலையும் சரி ஊட்டிலையும் சரி அந்த யூனிட்டோட நம்ம தலைவர் அப்படி ஒன்றி போகிறாரு, ஜாலியாக இருக்கிறாரு, ஆடுறாரு, ஓடுறாரு, பாடுறாரு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாரு, சந்தோஷம் துள்ளி குதிக்கிறாரு. டான்ஸ் ஆடின பொண்ணுங்களுக்கு டான்ஸ் போட்டி வைக்கிறாரு, போட்டியில் ஜெயிச்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் நூறு நூறாக சும்மா வாரி இறைக்கிறாரு. அது மட்டுமா, சரோஜாகிட்ட சொல்லி கேம்ஸ் வைங்க, எல்லாத்துக்கும் பரிசு தரலாம் அப்படிங்கிறாரு. சரி நான் கேம்ஸ் வைக்கிறேன், ஆனால் இதில் ஹீரோ நீங்கள் தான் பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே அப்படின்ட்டு அவங்க வைக்கிற பரிசில் சரோஜாதேவி சேர்த்து சும்மா டபுள் டபுளாக காசை விட்டு விளையாடுறாரு. இதில் கேம்ஸ் எல்லாம் ஜெயிச்சவங்களுக்கு பரிசு பணம், தோற்றவங்களுக்கு என்ன செய்யணும்? சும்மா தலையில் தலைகணி வச்சு நான் தோத்துட்டேன் நான் தோத்துட்டேன் நான் தோத்துட்டேன்னு வரணும். இதுதான் போட்டி. எப்படின்னா ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக அப்படி போய்கிட்டே இருக்குது. இந்த போட்டியில் திரு ஏவி சரவணன் அவரும் கலந்துக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு தலைவர், உதவி டைரக்டர் திரு எஸ்பி முத்துராமன் அவர்களை சொல்லி மொத்தம் டெக்னீஷியன் எத்தனை பேர் இருக்கிறாங்க லிஸ்ட்டு கொடுங்கன்னு கேட்குறாரு. அதில் சும்மா கடும் குளிரால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் அத்தனை பேர்த்துக்குமே தன்னுடைய சொந்த செலவில் ஸ்வெட்டர் வாங்கி தர்றாரு, மப்ளர் வாங்கி தர்றாரு, சாக்ஸ் வாங்கி தர்றாரு. அது இல்லாமல் அந்த யூனிட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இவரே தன்னுடைய சொந்த செலவில் தீனி அது இது லொட்டு யோசனை எல்லாத்தையும் வாங்கி சந்தோஷப்படுத்தாரு, மகிழ்ச்சியை பண்ணுறாரு.
யூனிட்டில் அவங்களுக்கு ஷூட்டிங் மாதிரி தெரியலைங்க. சும்மா ஜாலியாக சிம்லா ஊட்டின்ட்டு ஒரு டூர் போயிட்டு, அதுவும் புரட்சி தலைவர் கூட இருக்கணும்னா எவ்வளோ பெரிய சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்க. ம் மொத்தத்தில் அன்பேவா படப்பிடிப்பு நடந்த அந்த ஒரு மாதமும் அந்த யூனிட்டில் இருக்கிறவங்கள அத்தனை பேர்த்தையும் தனது அன்பால் ஊட்டி ஊட்டி வளர்க்குறாரு நமது மக்கள் திலகம் MGR அவர்கள். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க? பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சதை மற்றவங்களையும் பார்க்க வைங்க. பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தெரிஞ்ச எத்தனையோ புரட்சி தலைவர் ரசிகர் இருப்பாங்க, மக்கள் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவங்களையும் பார்க்க வைங்க. புரட்சி தலைவரை மக்களிடத்துல இன்னமும் நீங்கள் கொண்டு போகிற ஒரு விஷயம். பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோவில் நான் சொன்னது பிடிச்சிருக்குதா பிடிக்கலையாங்கிறத பற்றி கமெண்ட் சொல்லுங்கள். <laughs> மொத்தத்தில் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். <laughs>